ஹாய் சகோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திகேராஜ், ஹபீபா சிஸ்டர் உங்களை ரொம்ப நாளாக காணும், எங்கே போயிருந்தீங்க? குடி சிஸ்டர், ஏன் ப்ரோ யூசர் ஓவர் மொழி மணி என்ன எத்தனை கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? I like you sister. Sunisha சீக்கிரம் கமிட்டடாக வாழ்த்துக்கள். ஜீவா ப்ரோ ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க, எமோஷனல் ஆகாதீங்க, அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. Pika M love you sister. இப்படி சரவணன் சிஸ்டர் 10 ஹார்ட்டு போட்டிருக்கீங்க, அதை சேர்த்து 20 ஹார்ட்டு அவங்களுக்கு நான் அனுப்பிச்சுட்றேன். மாமன் என்கின்ற அனு சிஸ்டர், ஆமாம் அவள் ப்ரொடெக்ட் பண்ண தான் பார்த்துட்ருக்கா, அதுவும் ஹீரோவை. ஜெய் பர்த்டே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, சாரி உங்களுக்கு நான் நேற்று விஷ் பண்ண முடியல. விஷ் you happy birthday. நம்ம சகோஸும் விஷ் பண்ணிடுங்க. பிரியா பிரியங்கா சிஸ்டர், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. ஆமாம் ஆமாம், காதல் அல்ல. நியாசி சிஸ்டர் சொன்னது கரெக்டு தான், நமக்கு பிடிச்சவங்க என்னதான் தப்பு இருந்தாலும் என்னதான் கோவம் நியாசி சொன்னது கரெக்டு தான், நமக்கு பிடிச்சவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்க மேலே கோவம் இருந்தாலும் நாம் அதை கண்டுக்க மாட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் அதையே நமக்கு பண்ணும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளே நம்மளே வெறுத்துருவோம். அதாவது நம்மளை நாம் வெறுத்துருவோமோ அவங்கள ஒரு பழம் வெறுக்க முடியாது. அதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்னு இல்லை, எந்த ரிலேஷன்ஷிப்னு இல்லை, எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி. இன்னொரு சிஸ்டர், ஹப்சா சிஸ்டர், அப்புறம் விஜி சிஸ்டர், அவ எதுக்கு காப்பாற்ற போராடணும், ஹீரோவுக்கு ஒன்றும் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்க, கொலை வெறியில் இருக்கீங்க போலயே. சரி எம்டி, நீங்களும் அதான் சொல்கிறீங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அது ட்ரூ லவ்வாக இருந்தால் அதை நாம் கண்டுக்க மாட்டோம், அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போது ட்ரூ லவ் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் கமெண்ட்ஸில். பிரியா சுரேஷ் சிஸ்டர், நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ஜென்ரல் மேலே டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்கான காரணத்தை வந்துட்டு உங்களுக்கு ஃபைனல் எபிசோடில் ஒரு விஷயம் நடக்கும், அதை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த கமெண்ட்டில் நீங்களே சொல்லுவீங்க. தி சிஸ்டர், நீங்கள் கேட்ட நிறைய கேள்விக்கு அந்த கேள்வி அங்கே கேட்கலாமாங்கிற வரைக்கும் ட்ராமாவில் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல லாஜிக் மிஸ்டேக் நிறைய பண்ணியிருக்காங்க. கீனா பிரவீன், உங்கள் கதையெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, மாற்றத்தை கொண்டு வர நாங்களும் ட்ரை பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறீங்களா நீங்களும்? டி சிஸ்டர் குட் மார்னிங். நீங்கள் குட் நைட் சொன்னீங்க, நான் குட் மார்னிங் சொல்லிட்டேன். திமா ஜெயன், உங்கள் ஹார்ட்டும் ப்ரோக்கில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, அந்த மாதிரி உங்கள் லவ்வர் உங்களை சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. உண்மையிலேயே நமக்கு ட்ரூவான லவ் நம்மளை சுற்றி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் தேடுறேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. இங்கே அவங்கெல்லாம் 4 லவ் 3 லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனியா சிஸ்டர், ஹீரோயின் இந்த முடிவு எடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, நானும் நினைக்கல. ராஜேஸ்வரி சிஸ்டர், ரொம்ப thanks sister. Anagadeepa sister, நீங்கள் அந்த டைப் பண்ணுற கமெண்ட் இருக்குது, நீங்கள் பேசுகிற மாதிரியே நான் இமேஜின் பண்ணி பார்க்குறேன். அதுவும் உங்கள் அந்த மலையாள ஸ்லாங் ரொம்ப நல்லாயிருக்கு.
சரி சார், ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய வாய்ஸ்க்காகவே நீங்கள் ட்ராமா பார்க்குறேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹலோ சிஸ்டர், நீங்கள் பெரிய லென்த்தாக ஒரு கவிதை சொல்லியிருக்கீங்க. கவிதை செம்மையாக இருக்குது. நான் அதை தனியாக ஷார்ட்ஸாக மேக் பண்ணி போட்டாலும் போடுறேன். இல்லை உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோட், அதாவது ஃபைனல் எபிசோடில் அந்த கவிதையை சொல்லி நான் போடுறேன்.
எபிசோட நினைச்சுனா ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ காப்பாத்துறதுக்காக ஒரு மூளை எடுக்க போனா, ஆனா அங்க இருக்க இளவரசர் வந்துட்டு ஹீரோயின் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உனக்கு வேற வழியே தெரியல, ஹீரோ எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு அவளும் அதுக்கு சம்மதிச்சா. ஹீரோவை பார்த்தா கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவன் லாஸ்ட் எபிசோட மயக்கம் போட்டு விழுந்தால இப்ப கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அங்கிருந்து ஹீரோயின் வந்தோடனே நீ இப்படிப்பட்ட ஒரு வேலை செஞ்சுட்டு வந்துட்டு மருந்து வாங்கிட்டு வந்துட்டு என்னை காப்பாத்துறான்னா நான் செத்தே போவேன் அப்படின்னு அவன் கோவமா போடுறான். இருந்தாலும் அந்த மருந்தை வாங்கிட்டு வந்துட்டு ஹீரோ கொடுத்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அங்கே நடந்திருக்குன்னு நீங்க யோசிக்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஒரு குட்டி பிளாஷ்பேக் ஆடுறாங்க. என்னன்னா ஹீரோயின் வந்துட்டு வாண்டடா அவ வந்துட்டு அவ கொடுக்க அங்க முடிவு பண்ணிட்டா. ஆனா அவனுக்கு வந்துட்டு அது நர்வஸாகவும் இருக்கு, அதே நேரம் ஹீரோயினை அந்த மாதிரி பண்றதுக்கு அவனுக்கு இஷ்டமும் இல்லை. உடனே அவன் நர்வஸ் ஆகிறத பார்த்துட்டு, ஏய் என்னாச்சு, நீ சும்மா பம்மத்தை கட்டிட்டு இருந்தியா, நீ அண்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லும் போதே நினைச்சேன். ஆமா ஆமா, உன்னை தொடணும்னு தான் எனக்கு ஆசையும் கிடையாது, அது மட்டும் இல்லாம என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி நீ, அதனால உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அப்புறம் எதுக்கு இப்படி பண்ண, அது இல்ல உன் குடும்பத்தையே பழி வாங்கினவ அவன் கூட நீ இருக்க, அதனால அவன் மேல எனக்கு கோபமா இருந்தது, உன் மேல உண்மையான காதல் வச்சிருக்கானா என்னங்கிறதுக்காக தான் நான் செக் பண்ணேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்குதான் இவ்வளோ பில்டப் போட்டு ஹீரோயினாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. இல்லை இதை என்னால் நம்ப முடியல, அவன் அப்படி பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத என்னடி நான் உங்களை இங்கே பாரு, உன்னை தவிர வேணா யாரையும் என்னை அனுபவிக்க முடியாது, அதே மாதிரி லவ் பண்ணவும் முடியாது, சும்மா நீ எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்காது அப்படிங்கிறப்ப அவங்க ஒளிஞ்சு பச்சைக்கடை கிஸ் பண்ணிக்கிறான், லிப்லாக் பண்ணிக்கிறான், இதெல்லாம் ஒளிஞ்சு அந்த இளவரசர் பார்த்துட்டு இருக்கிறான். அங்கேருந்து அந்த பனிப்பேர் வந்துட்டு மருந்து உள்ள கொண்டு போக கொடுக்கணும் அப்படின்ட்டு அங்கே மருத்துவ மொத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்களாம் மருந்துலாம் உள்ள கொண்டு போனா நீங்க எது கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லவ் பண்ணவங்க ஏன் நம்ம முடியல எப்பெல்லாம் கிஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு அப்படின்னு என்ன மாதிரியே அவனும் புலம்பிட்டு போறான். அவனும் 90s கிட்டா தான் இருந்திருப்பான் போல. அப்புறம் ஹீரோவும் அந்த புது இளவரசர் உட்காந்து தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு நீ கட்டுப்பாடு போடலன்னா உன் மேல எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீ கொஞ்சம் கொஞ்சமா கெட்டது பண்ணிட்டு இருக்கங்கிறதால தான் உன் மேலதான் அம்பை விட்டா அப்படிங்கிற மாதிரி இளவரசர் சொல்ல, எனக்கு நீ ஹெல்ப் பண்றதா இருந்தா உன்னோட குடும்பம் எனக்கு ஹெல்ப் பண்றதா இருந்தா உங்க கட்டுப்பாட்டுல இருந்துட்டு உன் குடும்பத்தை நான் இது பண்ணிவிடுறேன், ஆனா ஒரு விஷயம் எனக்கு எதிராக நீ கிளம்பாத வரைக்கும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பேசிட்டு இருக்கான். அது ஓகே, அந்த விஷயத்தெல்லாம் எதிராக கிளம்ப மாட்டேன், ஹீரோனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்ட்டு அவன் சொல்றான். இதோட ஹீரோவும் அங்கேருந்து கிளம்ப போறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா இப்போது இளவரசர் ஒரு கிஃப்டை கொடுக்குறான் ஹீரோயினுக்கு. இது என்ன கிஃப்ட் எனக்காக, இது நான் உனக்காக கொடுக்குற கிஃப்ட்டுன்னு வச்சுக்கேன், உன்னோட வருங்கால கல்யாணத்துல நான் அதை பற்றிலாம் யோசிக்கவே கிடையாது, நீ அதை பற்றி யோசிக்கிறியோ இல்லையோ, சப்போஸ் உனக்கு கல்யாணம் இருந்தால் இதை என்னோட கிஃப்டாக வச்சுக்க, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஏதாவது இவன் உன்னை துன்புறுத்தலாம்னு வச்சுக்கேன், நேராக என்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும், உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே தான் நீ வரணும், இல்லை நான் உன்னை தேடி வருவேன், கண்டிப்பாக நீ என்னை தேடி வரணும் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது. அங்கேருந்து ஹீரோ பார்த்துட்டு இவன் என்ன தேடி வருவாங்கிறான், அவன் என்ன தேடி வராங்கிறா, என்ன நடக்குதுங்க அப்படின்னு உள்ள போடுறப்ப வந்துட்டான் வந்துட்டான், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்க முடியாது அப்படின்னு இவங்களுக்குள்ள பொசிஷன் ஆகிட்டு நம்ம இங்கேருந்து சீக்கிரம் கிளம்புறது தான் நல்லது, வாங்கம்மா நம்ம சீக்கிரம் கிளம்பிடுவோம் அப்படின்னு இளவரசரை பார்த்து பயந்துக்கிட்டு கூப்பிட்டு போகிறான். ஒரு வேளை இங்கே சாஞ்சிருவாளோ அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ். கட் பண்ணி நம்ம ஹீரோயினுக்கு புதுசாக ஹெல்ப் பண்ண ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல, அந்த பொண்ணும் ஹீரோயின் காப்பாத்தினால ஒரு லேடி, அந்த லேடி ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா நம்ம ஹீரோவுக்கு போட்ட பிளான் மிஸ் ஆயிடுச்சு, அந்த குடும்ப இளவரசர் வந்துட்டு ஹீரோவை காப்பாற்ற தான் செஞ்சிருக்காரு அப்படின்னோடனே ஆக மொத்தத்துல மொத்த பிளானுமே இந்த கூட்டத்தோடது தானா. ஹீரோயினை தேடி போறதுக்கு முதல் நாள் நைட்டு ஹீரோவை கொலை பண்ண ஒரு ஆள் வந்திருப்பான். அவனை பிடிக்க நம்ம குய்யை அனுப்பி வச்சிருப்பாங்க. குய் வந்துட்டு அவன் கையில சிக்கவும் இல்லை, அவன் மூலியமா அவனை யார் அனுப்புனாங்கிறதும் தெரியல அப்படின்னு ஹீரோ வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா விஷயம் என்னன்னா அதை அனுப்புனதும் அந்த லேடி தான். அப்ப அவன் எங்க இருந்து வந்தாலும் கண்டுபிடிக்க முடியல. நமக்கு எதிராக வேற யாரும் உங்களை சதி பண்ணிட்டு இருக்காங்க, அதை கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அது இல்லாம இன்னொரு விஷயத்த நான் உன்கிட்ட சொல்ல போறேன். என்ன விஷயம்? நான் ஹீரோனை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். அப்போ அதுக்கு முன்னாடியே நீ அந்த பொண்ணோட நிச்சயத்தம் பண்ணியே இப்போ திருமணம் பண்ணியே அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போதான் அவன் தானே நான் வச்சுட்டு இருக்கால, நான் இப்போ இவ்வளோ மனப்பூர்வமாக கல்யாணம் பண்ணிக்க போகலான் இருக்கேன். ஆனால் இதில் பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒரு துரோகியோட மக, அது இல்லாமல் நீ ஒரு சிட்டியில் ஆளு, நிறைய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி குய் சொல்லிட்டு இருக்கான். லைட்டாக குயிக்க வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஹீரோயின் மேலே இவனுக்கும் க்ரஷ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பற்றி யோசிச்சுட்டு ஹீரோ அப்படியே நைட் நேரத்தில் ஹீரோயினை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான். அங்கே இருந்து வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, அவன் என்னை பார்க்கவும் வரல, எனக்கு பணிவிட செய்யவும் வரல, இவன் என்னதான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாகவே தெரியல அப்படின்னு அவன் அதே யோசனையாக இருக்கிறப்ப ஜென்ரலும் கேட்டுறாரு, என்ன நீங்கள் அவங்கள பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு. சேச்சா அப்படின்னா ஒன்றும் இல்லை, இல்லை அவங்க வந்ததுலேருந்து ஒரு மாதிரி மன குழப்பத்திலேயே இருக்காங்களா, அதனால அவங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க, உங்களையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஓ உங்ககிட்ட கூட பேசியிருக்கா, ஆனால் என்கிட்ட வந்து பேசல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கோச்சிட்டு இருக்கிறாங்க. ஹீரோ தூங்க போனாலும் அவளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஹீரோ நினப்பாவே இருக்குது, சுற்றி சுற்றி அவளோட நினப்பு வந்திருக்குது. அவ இவனுக்காக என்ன பண்ணது எல்லாமே அவன் படுக்கும்போது அவள் தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு விஷயமும். நம்மளை பார்க்க வரலன்னா என்ன, நாம அவளை பார்க்க போவோம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ பிளான் பண்ணுறான். அதே நேரம் அங்கே ஹீரோயினை பார்த்தா அவன் ஒவ்வொரு விஷயமும், அதாவது ஹீரோ அவளுக்கு பண்ண கொடூரமான விஷயங்கள் மட்டும்தான் அவளுக்கு நினப்பு வந்துட்டு இருக்கு. அவருக்கு இப்போ ஒரு குழப்பம் என்னன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள நம்ம எப்படி இருக்கோம், நம்ம பழிவாங்க தான் வந்தோமா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட காதலில் விழுந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற குழப்பம் அவளுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்குது. அப்படி குழப்பத்திலேயே அவ அங்க தூக்கம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கா. இவன் ரூம்குள்ள யாரோ வர மாதிரி சத்தம் கேட்குது. அவ கொஞ்சம் அப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறா. அது ஹீரோ தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையிலேயே தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா. அவ வந்துட்டு அவளை பார்த்துட்டு அவன் மூக்க கிளி பார்த்துட்டு அப்படியே முடிய விலக்கி விட்டுட்டு அவளோட அழகை ரசிச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறான். உன்னை நான் இங்கேருந்து என்கிட்டயே வச்சுக்கணும்னு தான் நினச்சேன், வெளியில போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஏன்னா நீ என் பக்கத்துலேயே நீ எப்பவும் இருக்கணும்னு மட்டும்தான் நினச்சேன், அதுக்காக தான் உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தனோ, ஏன் வேற எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவ அங்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக அவ கூடயே தான் தூங்கியிருக்கிறான். அடுத்த நாள் காலையில தப்பிச்சு வெளியில வரலான்னு பார்க்கும்போது அங்கே இருக்கிற பணியாட்கள் தான் வந்துடுறாங்க. ஹீரோ எதிரி குளிக்க முடியாமல் எதிரி குளிச்சு அவனோட ஷூ மட்டும்தான் அங்கே கழண்டு விழுது. இதை எல்லாருமே பார்த்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜென்ரல் வந்துட்டு, ஓ இவர் இங்கே வந்து தூங்கியிருக்காரா இன்னைக்கு, அங்கே இருக்கிற பணியாட்களே இங்கே எதுவும் நடக்கல, நீங்கள் எதுவும் பார்க்கல, அப்படி ஏதாவது பார்த்த மாதிரி நீங்கள் வெளியில் ஏதாவது சொன்னீங்கன்னா நீங்கள் அடுத்த நாளே கொலை செய்யப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டோன்னே, ஐயோ நான் இங்கே வேலை செஞ்ச வந்த எல்லாத்துக்குமே கண்ணு தெரியாதுங்க, நாங்கள் 2 நாளாக நாங்கள் கண்ணு தெரியாமல் திரிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பொய்யா புழுங்கிட்டு இருக்காங்க. நல்ல அரசருக்கு ஏற்ற நல்ல ஜென்ரல், ஜென்ரலுக்கு ஏற்ற நல்ல பணியாட்கள். இவன் எங்கே போறான்னா அந்த லேடியை காப்பாத்துனாங்கல்ல, அதாவது இவங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு லேடி, அந்த லேடியை தான் மீட் பண்ண போகிறான். அவங்க ஒரு இடத்துல ஒரு நினைவிடத்துல உட்காந்துட்டு அவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக ஹீரோ வந்துட்டு அட்டண்டன்ஸ் போட்டோன்னே அவங்க தெளிவாக கேட்குறாங்க, என்ன இவ்வளோ காலங்காத்தால தான் நீ வந்து பார்க்க வர மாட்ட, நீ ஏதோ உள்நோக்கத்தில் தான் பார்க்க வந்திருக்க, அது என்ன விஷயம் அப்படிங்கிறது நீ தெரிஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்குறாங்க. அவன் சொல்லிடுறான், நான் இந்த மாதிரி ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன், அதுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. அப்போது அவ கூட பண்ண கல்யாணம் எங்களுக்கு அது ஒரு வியாபாரம் மாதிரி தான் நடந்தது, மற்றபடி மனசுப்படி நடக்கலல்ல, அது இல்லாமல் இப்போ அவள் கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கா, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன் மனசுபடி இந்த ஒரு டைம் என்ன இருக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு நான் கேட்கணும், அதுவும் ஒரு துரோகியோட மகளை தான் அப்படின்னு நீ சொல்லுவ, அதனால இங்கே பல பிரச்சனைகள் உண்டாகும், நாட்டு மக்களுக்கு பல பிரச்சனை வரும், அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த ஒரு டைம் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், யாராவது ஏதாவது இங்கே கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அவங்களும் அவள் என் உயிரை ஒரு டைம் காப்பாற்றிருக்கா, அதனால நான் அவளை தத்தெடுத்துக்கிறேன் என்னோட மகளா, அப்போது யாருமே அவளோட துரோகியோட மகள் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அதனால நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உன்னோட கல்யாணத்தை நீ போயிட்டு ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. இவ்வளோ நல்லவங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஆனால் ஹீரோ அந்தாண்டா போன அடுத்த செகண்டே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கும்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல அந்த நினைவு சின்னங்கள், அது அவங்க பசங்களோடது போல.
அதை பார்த்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கான இது எல்லாமே இங்கே வரும், உங்கள் உரிமைக்கான எல்லாமே மறுபடியும் நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கே ஆவேசத்தோடையும் வில்லித்தனமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ நேரம் பண்ணதெல்லாம் பர்ஃபார்மன்ஸா? அங்கே கட் பண்ணி இந்த லேடி கூட இருந்த நம்ம ஹீரோனிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி சுற்றிட்டு இருந்த ஒரு புதுசாக ஒரு பணி பண்ணிருந்தாங்களே, அதாவது அந்த நெருப்பு திருவிழா விஷயத்துல கூட ஹீரோயின் பக்கம் நின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுப்பாயிட்டு இவ அடிமையாக இருந்துட்டு இவளே என்ன கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்ட்டு அந்த பொண்ணு யாரை பார்க்க போறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஹீரோயினை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வற்புறுத்தி அவளை அடைய போய் அதனால ஒரு டென்ஷன்ல இருந்தால ஹீரோயின் அவனை போய் நேராக பார்க்க போறா. அங்கே போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பிளான் பண்ண மாதிரியே காய்கள்லாம் ஒவ்வொன்றா தானே நகர்ந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்பொழுது, இதுக்காக தானே உன்னை ஹீரோயின் பக்கத்துலேயே வச்சிருக்கிறேன், வேற எதுக்காகவும் இல்லை, ஆனால் நீ சொன்ன வேலையை கச்சிதமாக செய்கிற அப்படின்னு அந்த பொண்ணை பாராட்டிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் அந்த லேடி ஒரு பிளான் போடுது, அந்த லேடி கூட இருந்துக்கிட்டு இது இங்கே வேற ஒரு பிளானை போடுது. ஆக மொத்தத்தில் இவனுக்கு எதிராக பெரிய சதி வலையே பின்னிட்டு இருக்காங்க இந்த குரூப்பு. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, சரி அஃபிஷியலான விஷயங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் கொண்டு வந்துட்டேன், என்னோட பர்சனலான விஷயங்கள் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல? ஆ தெரியும் தெரியும், உன்னை பொறுத்த வரைக்கும் நான் வேணும் அதானே, என்ன நீ அந்த அளவுக்கு லவ் பண்ற, அந்த ஒரு காரணத்துக்காக தானே எனக்காக இவ்வளவும் பண்ற, நான் இப்போ சொல்றேன் உன்னை தவிர நான் எந்த ஒரு பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்ட்டு அந்த பொண்ணு கூட ரொமான்ஸ் பண்றான். ஆனால் கேடு கெட்டவனே, ஏதோ ஒரு வேலைக்காக தான் இவன் பயன்படுத்திக்கிறாங்கிறது அந்த பொண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது.
காதல் பறவை ரெண்டு பேர்த்தையும் தான் காட்டுறாங்க, வேற யாரையுமே கிடையாது, ஹீரோ ஹீரோயின் தான் காட்டுறாங்க. அவன் வந்துட்டு வழக்கமாக ஹீரோயின் கூட சும்மாவே ரொமான்ஸ் பண்ணுவான். இப்போ வேற கல்யாணம் வேற பண்ணிக்க போறானா, கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு என் மடியில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் அப்படியே வந்து உட்காடுறா. நம்ம கல்யாணங்கிறது ரொம்ப கிராண்டாக நடக்கணும், உனக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் இன்வைட் பண்ணுங்கிறப்ப இதுதான் சாக்கு அப்படின்ட்டு அவள் இப்போ மறந்து போய் தானே இருக்கா. அப்போ என்னோட ஃபேமிலியை நீ வர சொல்லலாம்ல, அவங்கள கூப்பிடலாம்ல, என்னோட அம்மா என்னோட அண்ணா என்னோட அப்பா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. இவனுக்கு ஒரே ஷாக் ஆகி போயிடுது. ஆஹா இவ என்ன இப்படி கூப்பிடுறா, நம்ம எப்படி இப்போ அவங்கள வர வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவளும் சரி சரி வர வைக்கிறேன் அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பதில் சொல்கிறான். ஹீரோயினோட பிளானும் அதான், ஒரு வேளை யாராவது ஒருத்தங்க தப்பிச்சு உயிரோட இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இவன் கொண்டு வந்து நிறுத்த மாட்டானா அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற விஷயமும் அதுவும் அந்த லேடி வந்துட்டு ஹீரோயினை தத்தெடுத்த விஷயமும் நோட்டீஸாக எடுத்து அங்கே நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒட்டுறாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு துரோகியோட மகளை வந்துட்டு கல்யாணம் பண்ணுறது இவங்க நம்ம நாட்டுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அங்கே காசி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் யாரோ ஒரு ஆள் மறைமுகமாக நின்று இந்த விஷயத்தை கேட்டோடனே செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அது யாரு அப்படிங்கிறத நம்ம போக போக பார்ப்போம். ஹீரோனும் அவளோட அசிஸ்டன்ட்டும் வெளியில போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு போறப்ப
அவங்கள யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கு. அப்படி திங்ஸ் வாங்கிட்டு இருக்கிறப்ப இங்கே பாரு உனக்கும் அடுத்தது கல்யாணம் நடக்கும், அதுக்கு இதெல்லாம் திங்ஸ் வாங்கணும்ல, உனக்கு நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் அந்த பொண்ணுக்கு சேர்த்து எடுக்கிறா. அந்த பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டு நான் அங்கே போய் பொருள் எடுத்துட்டு இருக்கிறேன் எனக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு அந்தாண்ட போகும்போது அந்த பொண்ணை யாரோ தர தர இழுத்துட்டு போகிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோனோட அண்ணன். அவன் இருந்துட்டு நீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு ஷாக் ஆகுது. ஆமாம் நான் தான், ஆனால் ஒரு விஷயம், இந்த லெட்ரு வந்துட்டு என் தங்கச்சிட்ட கொடுத்துரு, ஆனால் யாருக்கும் தெரியாமல் கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த பொண்ணும் சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டு கரெக்டாக ஹீரோயின்ட்டு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, நம்ம அரண்மனைக்கே போகலாம் அப்படின்ட்டு அந்த பொண்ணு கூப்பிட்டு போயிட்டு அந்த லெட்டரை கொடுக்குது. இந்த மாதிரி உங்கள் அண்ணனை பார்த்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷப்படுறா. எப்படி பார்த்த எப்படி பார்த்த, அவர் ஒரு இளவரசர் மாதிரியே இல்லை, ஏதோ ஏழப்பட்ட ஒரு மாதிரி இருக்காரு, உங்களை 9 மணிக்கு சந்திக்க வரணும் அப்படின்னு ஒரு லெட்டர்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னோடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த விஷயம் இங்கே இருக்கிற யாருக்குமே தெரிய வேணாம், முக்கியமாக நம்ம ஹீரோவுக்கு தெரிய வேணாம், 9 மணி வாக்கில் அவன் என்னை தேடி வருவான், ஆனால் நீ ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு, நான் போய் என்னோட அண்ணனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறா. ஆக ஆக ஹீரோவுக்கு டவுட் வந்துடுது, என்ன என்ன ஹீரோயினை காணோம் அப்படின்ட்டு ஜென்ரல்கிட்ட கேட்கும்போது ஷாப்பிங் போனாங்க, அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்க இன்னும் வரவே இல்லை, ஏதோ மனக்குழப்பத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ஹீரோ கிளம்பி போகிறான். அங்கே போனால் பனிப்பெண் வந்துட்டு அவங்க குளிச்சிட்டு இருக்காங்க, அதுவும் தனிமையாக குளிச்சிட்டு இருக்காங்க. தனிமையாக குளிச்சிட்டு இருக்காங்க, நானும் போய் சேர்த்து குளிக்கிறேன் அப்படிங்கிறது. ஐயோ அப்படி இல்லை, அவங்க ஏதோ மனசு நிம்மதியாக அவங்க ஃபேமிலியை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க தனியாக போய் குளிக்க போயிருக்காங்க, நீங்கள் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்னென்னமோ சொல்லி அமுச்சு வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் பிளான் சக்ஸஸ். ரூமுக்கு போனால் அங்கே குய் தான் நிற்கிறாரு. என்ன விஷயம்னா இவன் வந்துட்டு ஹீரோனோட சொந்தக்காரங்க யாராவது அதாவது உயிரோட இருக்காங்களா அப்படின்ட்டு கண்டுபிடி அப்படின்ட்டு நம்ம குய்யை தான் அனுப்பி வச்சிருப்பான். ஆனால் அப்படி யாருமே கிடைக்கல அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லிட்டு நிற்கிறான். சரி சரி இதை எப்படியாவது சமாளிப்போம். எப்படி சமாளிக்க போற, நாட்கள் நெருங்கிக்கிட்டே இருக்குது, அவளுக்கு நினப்பு இல்லாத மாதிரி எனக்கு டவுட் இல்லை, ஆனால் அவளுக்கு நினப்பு வந்துட்டா என்ன பண்ணுறது, அவங்க அண்ணன் அவங்க அம்மா இவங்க இல்லாமல் போனதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அவளுக்கு ஏற்கனவே ஒரு மாதிரி டவுட் இருக்குது, மறுபடியும் பிரச்சனை ஆகிட போகுது அப்படிங்கிறப்ப இல்லை கடைசி வரைக்கும் இந்த விஷயம் அவளுக்கு தெரியாமே இருக்கிறது தான் நல்லது, நீ ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்கிற அப்படின்னு செம்ம கடுப்பாக வராங்க. ஆமாம் இந்த விஷயத்தில் நான் செல்ஃபிஷ் தான், அவளை நான் அடைஞ்சே தீரணும், அவள் எனக்கு மனைவி ஆகியே ஆகணும், ஏன்னா நான் அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது குயிக்கு இது தப்பாக படுது. ஏன்னா ஒரு உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணால் அது வாழ்க்கை முழுக்க உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது வாழ்க்கைன்னு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான். ஆனால் இப்போ அசால்ட்டாக பொய் சொன்னால் தான் எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க. உண்மையை உண்மையாக சொன்னால் யாரும் நம்புறது இல்லை. கட் பண்ணி நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. அவங்க அண்ணனை வெயிட் பண்ணுறாங்க. அவளும் போயிட்டு கட்டி தழுவி நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, நீ இன்னும் உயிரோட இருக்கியான்ட்டு அவனுக்கு ஷாக்கு. இவ அடிமையாக இருக்கிறது மட்டும்தான் தெரியும், ஆனால் உயிரோட இருக்காளா என்னங்கிறது இப்போ அவங்களுக்கும் இப்போ தான் தெரிஞ்சுது. நீ எப்படி தப்பிச்ச, நீ எப்படி தப்பிச்ச, என்னதான் நடந்தது என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்குறப்ப அவன் ஒரு உண்மையை சொல்கிறான். இந்த மாதிரி அவங்க அப்பாவும் இவனும் போயிட்டு சமரசம் பேசுறதுக்கு தான் போயிருப்பாங்க. ஆனால் இவங்களை ஜெயிலில் அடைச்சி அவன் கண்ணு முன்னாடி அவங்க அப்பாவை குத்தி அதிலிருந்து வந்த ரத்தத்தை மூலியமாக தான் ஒரு துரோகி மாதிரி லெட்டர் எழுதி அவரை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ஹீரோயினுக்கு தெரிய வருது. அப்போது என் அப்பா துரோகியும் கிடையாது, அவர் வந்துட்டு துரோகின்னு சொல்லி கொலை பண்ணலை, அவரை யாரோ வேணும்னே கொலை பண்ணியிருக்காங்க, அது மட்டும் உண்மை அப்படின்ட்டு இப்போ ஹீரோயின் கத்தி கதறி அழுதுட்டுருக்கா. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரியுது. ஆமாம், நீ ஏன் அவனை கல்யாணம் பண்ணிக்க போற, அவன் தான் நம்ம குடும்பத்தை வெட்டி கொன்னான் அப்படிங்கிறது உனக்கு தெரியல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க போற அப்படிங்கிற மாதிரி அவன் அண்ணன் கேட்குறப்ப தான் தெரியுது. இவங்க அந்த குடும்பத்தோட தப்பிச்சு போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் அவங்க படையாட்களையும் வெட்டிட்டு அந்த குடும்பத்தையும் வெட்டி கொன்று இருப்பாங்க. ஆனால் வெட்டி கொல்றப்ப வேற படம் தான் வந்திருக்கும். அந்த சமயத்தில் ஹீரோயின் மயங்கி விழுந்திருப்பா. அவள் எழுந்து பார்க்கும்போது அங்கே ஹீரோ தான் நின்று இருப்பான். இதனால அவன் அண்ணனும் அதான் நினச்சிட்டு இருக்கான், ஹீரோ தான் கொன்னாங்களே அப்படின்ட்டு. இவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நினப்புகள் வருது. இதை கேட்டு உடஞ்சி போறா. அப்படி இருந்தும் அவன் மறுபடியும் கேட்குறான், உன்னை அடிமையாக வச்சிருக்கான், உனக்கு புரியலையா? அவனோட நோக்கம் என்னன்னு உனக்கு புரியலையா? உன்னை கல்யாணம் பண்ணிக்காம ஏன் இன்னும் அடிமையாக வச்சு ஏன் உன்னை வெளியில விடாம வச்சிருக்கான்? ஏதோ உனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவனை மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? நீ பண்ணிக்கவே பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி ஹீரோனோட அண்ணன் சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம அப்பா நிரபராதி நிரூபிக்க தான் நான் இப்போ அங்கே இருக்கேன். என்ன சொல்கிற? ஆமாம், நம்ம அப்பா நிரபராதி நிரூபிக்க தான் முன்னால் இருந்த அந்த சிட்டிலாடும் அதுக்கப்புறம் இந்த இளவரசியோட அப்பாவும் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த எவிடன்ஸ் வந்துட்டு ஒரு கோபுரத்தில் இருக்கிற கலசத்தில் ஒரு லெட்டர் மரியத்தில் இருக்குது அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். அதை நான் எடுக்கிறதுக்காக தான் இதில் இந்த மொத்த பிளானை நான் போட்டிருக்கேன். அதுக்காக நான் அவனை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவள் கொஞ்சம் அவன் மேலே இருக்கிற காதலோடையும் அவங்க அப்பாவுக்கு இருந்த கெட்ட பேரை எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் அங்கே இருந்துட்டு அவள் அண்ணனை விட்டு கிளம்புறா. நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, சரி நீ மேலே இருக்கிற கலகசத்தில் இருக்கிற எவிடன்ஸை எடுப்ப, ஆனால் அதே நேரம் நானும் கீழே வந்து இருப்பேன், நாம் ரெண்டு பேருமே நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். இந்த பிளானுக்கு ஹீரோயினும் ஓகே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அங்கே பார்த்தா பண்ணி நம்ம இளவரசியை தான் காமிக்கிறாங்க. அவங்க செம்ம கடுப்பில் இருக்காங்க. இப்போ இருக்கிற பணிப்பெண்கள்லாம் இப்போ இவங்க இளவரசிங்கிற பதவி இல்லாமல் ஒரு கைதியாக தானே இங்கே இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு அதுவும் மரியாதை இல்லாமல் நடத்துறதை பார்த்துட்டு அவங்க கடுப்பாயிட்டு அங்கே இருக்கிற பணியாட்களை போட்டு அடிக்கும்போது, முன்ன இருந்த அதிகாரத்தில் நீ இருந்ததே கிடையாது, அதனால நாங்கள் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது, நீ கொண்டு வந்த சாப்பாடை வேற கொட்டிட்ட, இனிமேல் உனக்கு சாப்பாடே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ திமிருத்தனமாக இருக்கிறதால தான் இப்போ அவர் வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னோடனே, என்னது வேற ஒருத்தையா? ஆமாம், ஹீரோயினை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, உன்ன மாதிரி ஒரு ஆளை யார் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னோடனே, இல்லை இல்லை அது நடக்கவே கூடாது, அது நடக்கவே கூடாது அப்படின்னு ஹீரோவை பார்க்கணும், நான் ஹீரோவை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு
அவங்க அங்கே கதறிட்டு இருக்க நேரம் அந்த பணிப்பெண்கள்லாம் கடுப்பாகி கதவை மூடிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு அந்த மேடத்துக்கு கூட இருந்தாங்கல்ல ஒரு அசிஸ்டண்ட் பொண்ணு, அதாவது ஸ்மால் வில்லி, அந்த வில்லி வராங்க. அந்த வில்லி வந்துட்டு என்கிட்ட நடந்ததை சொல்லு, நான் உனக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயின் பக்காவாக பிளான் பண்ணியிருக்கா. என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல. ஆமாம், என்கிட்ட நல்ல மாதிரி நடித்து இங்கிருந்து வெளியில் போயிட்டு அவங்க அப்பா இல்லை அவங்க அம்மா யாரோட சமாதியை பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு எவிடன்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அது அதுலேருந்து எவிடன்ஸ் மாதிரியே தெரியல எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடியே அவளை நான் அந்த ரூமுக்குள்ளே அனுப்பிட்டேன். அந்த ரூமில் இருந்துட்டு ஒரு எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வந்து அது அவங்க அப்பா அம்மா உடம்புல இருந்ததுன்னு சொல்லி ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்ணுறாளா இல்லை ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அந்த குச்சியை எடுத்து அவளே அணைச்சி போட்டிருக்கலாம், இல்லை அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். அவளே அந்த தீ விபத்தை ஏற்படுத்தினான், அவளே அந்த குச்சியை கொளுத்துனான். அப்போது எல்லார்கிட்டையும் அவள் நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கா. இது மட்டும் இல்லாமல் என்னோட பேரை எடுத்து எனக்கு கீழே, அதாவது எனக்கு கீழே இருந்தவ இப்போ என் மேலே இருக்கா. அப்போது அவளோட பிளான் வேறையா இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை அவள் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறா அப்படின்ட்டு இவங்களுக்கு சாதகமான உண்மையை இவ அப்படி சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த பணிப்பெண் என்ன பண்ணுறான்னா ஒரு ரிப்பனை எடுத்து அங்கேயே அங்கே இளவரசியை கழுத்தை நெரிச்சு கொல்றா. கழுத்தை நெரிச்சு கொண்டு அவங்க தூக்கு போட்டு செத்த மாதிரி அங்கே கிரியேட் பண்ணி வச்சுட்டு அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. விஷயம் சீக்கிரட்டாக ஹீரோவுக்கு தெரிய வருது, ஏன் அவன் அப்படி பண்ணிக்கிட்டா, அவள் கெட்டவ கிடையாது, ஆனால் என் மேலே விருப்பம் இருக்கிறதால ஒரு சில விஷயம் லூஸ்தனமாக பண்ணியிருப்பாள். ஏன் அவங்க அப்பா மாதிரி கெட்டவ கிடையாது, இல்லை அவங்க ஏதோ டிப்ரெஷனாக இருந்திருக்காங்க, நீங்களும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயம் அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு, அந்த மன வருத்தத்தில் அவங்க வேணால் தூக்கு போட்டிருக்கலாம், இந்த நேரத்தில் இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் கொஞ்சம் பிரச்சனையாகும், அது இல்லாமல் உங்கள் கல்யாணம் வேறு தடைப்படும், அதனால இதை மறைச்சி வச்சிருக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஜென்ரல் காய் சொல்கிறாரு. ஹீரோவுக்கும் வேறு வழி தெரியல. அவங்களும் சரி இந்த விஷயம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம வெளியில் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இங்கே கொலை பண்ணிட்டு போன அந்த பொண்ணு இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த மேடத்துக்கிட்ட ஹீரோயின் என்னென்ன பிளான் பண்ணா அப்படிங்கிற மொத கொண்டே சொல்கிறாங்க. இது ஹீரோவுக்கு எதிரான திட்டமாக தானே இருக்குது. அப்போது மொத்த பிளானும் அந்த கோபுரத்தில் இருக்கிற களஞ்சியத்தில் இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் எவிடன்ஸ்க்காக தான் இருக்குது, அது வந்து ஹீரோவுக்கு எதிராக தான் இருக்கும். அப்போ இது எனக்கு சாதகமான விஷயந்தான், அது நடக்கிறபடி நடக்கட்டும், நாம் அதில் பிளான் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிப்போம் அப்படின்ட்டு இவங்க அதில் வேறு ஏதோ பிளான் பண்ண போகிறாங்க. இத்தனை ட்விஸ்டிங்களை இந்த எபிசோட கொடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த எபிசோடு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீலை கொடுத்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சகோஸ்.